வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ லஞ்சு செய்ய போகிறேன். லஞ்சு என்ன பண்ண போகிறேன்னா, முருங்கைக்காய் கத்திரிக்காய் எல்லாம் போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். சாம்பார் வச்சுட்டு ஒரு ரசம், ரொம்ப ஸ்பெஷலான ரசம் ஒன்று வைக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த ரசம். அது என்னென்னா, மாதுளம் பழம் ஆரஞ்சு பழம் வச்சு ஒரு ரசம் வைக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த ரசம். நான் அடிக்கடி அந்த ரசம் செய்வேன், ரொம்ப நல்லாயிருக்கும். புளி ஊற்றக்கூடாது, புளி ஊற்றாமல் செய்யணும். அந்த ரசம் உங்களுக்கு வச்சு காமிக்க போகிறேன். கோஸ் பொரியல் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் வந்து ரசம் தான் ஸ்பெஷல். கவனமாக பாருங்கள், பாட்டி அதை எப்படி செய்கிறேன்றதை காமிக்கிறேன். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா பாட்டி அடுப்பில் தண்ணி வச்சுட்டேன். தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ பருப்பு களைஞ்சி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு நூறு கிராம் பருப்பு களைஞ்சி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். இந்த பருப்பு சீக்கிரம் வந்து அதனால் காய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வேக வைக்கிறேன். இது கூடயே ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு நாலு பூண்டு பல், கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வேக வச்சிடலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து. முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த பக்கம் சாதம் வச்சுட்டேன். சாதம் வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுருவோம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். பருப்பு வேகும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிடுறேன் பாட்டி. நெய் இருந்தால் ஊற்றுங்க, இல்லாட்டி வேண்டாம், ஆப்ஷன் தான். கொஞ்சம் மணமாக இருக்கும், அதனால தான் ஊற்றணும். ஒரு பச்சை மிளகாவும் கீறி போட்டிருக்கேன் பாருங்கள், அது சொல்ல மறந்துட்டேன். பச்சை மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா கீறி போட்டிருக்கேங்க. ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி போட்டிருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும், இன்னும் கொஞ்சம் வேகணும், வேகட்டும். அது கூடயே நம்ம முட்டைக்கோசு கட் பண்ணிட்டு வந்துடலாம். இதெல்லாம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். சாதம் வடிச்சிட்டேன் பாட்டி. பருப்பு தான் வெந்துக்கிட்டு இருக்குது, வேகட்டும். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. பாட்டி மூடியே வைக்கலை, திறந்தே தான் வச்சுருந்தேன். ஆனால் பொங்கிரும். நல்லா வெந்துருச்சு. கத்திரிக்காய் முருங்கைக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு, கொலைய வெந்துருச்சு. பார்த்திங்கன்னா பருப்பு கத்திரிக்காய் நல்லா எல்லாம் வெந்துருச்சு. இப்போ பாட்டி மிளகா பொடி போட்டுக்கிறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன் மிளகா பொடி. புளி ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு கரைச்சி வச்சுருக்கேன் புளி, ஊற்றிக்கலாம். உப்பு போட்டுருவோம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுருவோம்.
கொதிக்கட்டும். உப்பு போட்டேன் பாட்டி, இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ம் கொதிக்கட்டும், மூடி போட்டுடுறேன் பாட்டி. திறந்து பார்ப்போம். இப்போ கொத்தமல்லி தழை அதில் போட்டுடலாம். கொதிக்கும் போது சாம்பார் அந்த பக்கம் அந்த அடுப்பில் இறக்கி வச்சுட்டு தாளிச்சிடலாம். ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய், கடுகும் வெந்தயமும் போட்டுக்கலாம். பொரியட்டும். ஒரு காஞ்ச மிளகா ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கூட கொஞ்சம் கால் ஸ்பூன் சீரகம் போட்டு ஒரு பத்து சின்ன வெங்காயம் வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு யூனிட் போட்டுக்கலாம். ஒரு பட்டை வச்சுருக்கிறேன், அந்த பட்டையை இப்போ போட்டுக்கலாம். தாளிக்கும் போது ஒரு பட்டை போட்டு தாளிங்க, ரொம்ப ரொம்ப மணமாக இருக்கும் சாம்பார். முதல்லையே போட்டுறாதீங்க, மணம் வராது. பார்த்தீங்கன்னா நல்லா செவந்துருச்சு, எடுத்துடலாம். இது முட்டைக்கோஸ் பொரியலுக்கு காய வச்சிடலாம். எடுத்துடலாம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணிக்கிறேன் பாட்டி. கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இறக்கி இந்த பக்கம் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சுட்டு ரசம் தாளிச்சிடலாம். ரசம் தாளிக்க சட்டி அடுப்பில் வச்சுட்டேன். ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன் பாட்டி. நெய்யில் தாளித்தாதான் இந்த காயெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா பொரியட்டும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் இடித்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு ஒரு கட்டி பூண்டு இடித்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் இடித்து வச்சுருக்கிறேன். ரெண்டு வர மிளகா கிள்ளி வச்சுருக்கிறேன். இப்போ அதை கொட்டிக்கலாம். நல்லா வதங்கிட்டோம். மூணு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஆரஞ்சு பழம் போடுங்க போதும். ஒரு மாதுளம் பழம் விதைகள் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் வதங்குறது. ரசத்துக்கும் சேர்த்து போட்டுக்கணும். தக்காளி பழம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க தக்காளி பழத்தை. பார்த்திங்கன்னா ரெண்டு பழத்தையுமே ஆரஞ்சு பழமும் மாதுளம் விதைகளும் போட்டுக்கணும். தோலை கட் பண்ணாமல் போடுங்க. மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டு, பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போடணும்.
கரண்டியெல்லாம் போட்டால் சத்தம் வரும்னு தான் பாட்டி இது போடுறது, இந்த கரண்டியை போடுறோம். பார்த்திங்கன்னா அரிசி கழுவுன தண்ணி நாலு தடவை அரிசி கழுவிடுங்க. அஞ்சாவது தடவை அந்த தண்ணி எடுத்து வைங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நம்ம அந்த பழம் போட்டிருக்கோம் இல்லையா, ஆரஞ்சு பழமும் மாதுளம் பழமும் பத்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அப்புறமா அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றணும். இப்போ தேவையான ரசத்து ரசம் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், சூப் மாதிரி இருக்கும். ரொம்ப ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். நீங்கள் வந்து வெங்காயம் பூண்டு போடாதவங்க இஞ்சி மட்டும் போட்டு தட்டி இஞ்சி இஞ்சியும் பச்சை மிளகாயும் தட்டி போட்டுக்கணும். பச்சை மிளகாய் கண்டிப்பாக போடணும், ஒரு மிளகாயாவது போடணும். அப்போ தான் அந்த பச்சை மிளகாயோட அந்த மணம் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ருசி கொடுக்கும். இது கொதித்து வரும்போது பாட்டி என்ன பண்ணுறேன், ரெண்டு ஸ்பூன் தேங்காய், திருவுண தேங்காய் அதை போட்டுக்கலாம். இது கொதி வரட்டும். கொதி வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா கொதி வரட்டும். ரெண்டு கொதி வரட்டும். நல்லா திறந்தே வச்சுருங்க, நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. இந்த மாதிரி கொதி வந்தால் போதும். இந்த தோலோட சாறு, பழத்தோட சாரெல்லாம் அதில் இறங்கியிருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ரசம். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாட்டி வந்து கேஸை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழம் ஒரு ஒரு எலுமிச்சம்பழம் அதில் ஊற்றிக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிட்டு தான் ஊற்றணும். அப்புறம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம் மேலே. இந்த ரசம் அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மிளகு தூள், அப்புறம் வந்து சீரக பொடி இதெல்லாம் போடலை. காரம் வந்து பச்சை மிளகா, வர மிளகா, வெங்காயம் இடித்து போட்டிருக்கோம். இப்படி தான் போடணும். மிளகு பொடியும் சீரகம் பொடியும் போட வேண்டாம். பெருங்காயம் எல்லாமே போட்டிருக்கோம். பூண்டும் இடித்து போட்டிருக்குறோம். அது வந்து போட்டிங்கன்னா நம்மளுக்கு மிளகு ரசம், தக்காளி ரசம் அந்த மாதிரி ஆயிரும். அது போடாதீங்க. நீங்கள் வெங்காயமும் பூண்டும் வேண்டான்றவங்க என்ன பண்ணுங்கள், இஞ்சியும் பச்சை மிளகாயும் இடித்து போட்டுக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். பாட்டி பார்த்திங்கன்னா ரசமும் ரெடி ஆயிடுச்சு, கோஸ் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, கோஸ் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, சாதமும் வடிச்சிட்டேன் பாட்டி. நான் வடிச்சிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி சமைச்சு உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து அசத்துங்க. Thank you.